இந்த மாதிரி தேர்ட் கிரேட் காம்படிஷன்ல
இன்னைக்கு தைப்பட்டத்துக்கு என்னென்ன விதைகள்லாம் நம்ம விதைக்கலாம், விதைகள் வந்து எப்படி நம்ம ரெடி பண்ணலாம், எங்கேருந்து வாங்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். அதோடு சேர்த்து ஒரு சின்ன அறுவடையும் பார்ப்போம்.
நீ இன்னும் சின்ன பொண்ணுதான்.
இது வெள்ளரி, தைப்பட்டத்துக்கு போட்டது தான்.
நீ ஒரு காம்படிஷன்ல நீ கலந்துக்க முடியும்.
ஒரு 10 நாளைக்கு முன்னாடியே போட்டுட்டோம்.
எல்லா பவர்ஃபுல்லா வர முடியும். சரியா?
இப்போ போட்டிங்கன்னா உங்களுக்கு வெயில் காலத்தில் வெள்ளரி கிடைக்கும்.
இனிமே உன்னோட ரவுண்ட் இல்ல, அவ்வளவுதான்.
இது கத்தரி, நம்ம நாற்றுகள் வாங்கி ஊண்டியிருக்கோம்.
இத பாரு, சில பேர் எல்லாம் எத்தனையோ தடவை ட்ரை பண்ணி இந்த காம்படிஷன்ல கலந்துக்க முடியாம இருக்காங்க.
இது வெண்டைக்காய்,
ஆனா நீ முதல் முயற்சியிலேயே 3ஆம் இடத்துக்கு வந்திருக்க.
இது வந்து நம்ம விதைகள் போட்டிருக்கோம். ஒன்று ஒன்றா இப்போ தான் முளைச்சிட்டு வருது.
சில நேரம் நம்ம நினைச்சது மாதிரியே வந்துச்சுன்னா நம்மள அருமை தெரியாம போயிடும்.
கத்தரி தக்காளிலாம் நாற்றுகள் விட்டு தான் நீங்கள் பிடுங்கி வைக்கணும். வெண்டைக்காய் நீங்கள் விதை போட்டாலே வளர்ந்துடும்.
நீயும் ஹார்ட் ஒர்க் பண்ணணுங்கிறதுக்காக தான் இந்த வெற்றி கொஞ்சம் தள்ளி போயிருக்கலாம்.
இது வந்து மிதுக்கன்காய், அதுவாக முளைச்சி காய்கள் வைக்கவே ஆரம்பிச்சிருச்சு.
சமாதானப்படுத்துறதுக்காக எதையாவது சொல்லிட்டு இருக்காத. இல்ல இனியா, நான் நிஜமாதான் சொல்றேன்.
வெள்ளரி, இது வந்து சீனி அரக்காய்.
கண்டிப்பா நீ ரொம்ப பெரிய காம்படிஷன்ல கலந்துக்க போற.
சின்ன செடியிலேயே பூச்சி தாக்கம் அதிகமாக இருந்ததுனால இலைகளை ஃபுல்லாக இப்போயே பிச்சு விட்டுட்டோம்.
தள்ளி கலந்துக்கிட்டா ஜெயிப்பேனா? கண்டிப்பா ஜெயிப்ப.
இல்லை கீரை போட்டிருக்கோம், சிவப்பு தண்டு அப்புறம் பச்சை தண்டு, ரெண்டு கீரையுமே போட்டிருக்கோம்.
நிஜமா? ஆமா இனியா, கஷ்டமா தான் இருக்கும். இத பாரு, உன்னோட 100% கொடுத்தாலே நீ கலந்துக்கிற.
கீரைக்கு வந்து சீசனே கிடையாது, அதனால் நீங்கள் எப்போ வேணாச்சும் விதைக்கலாம்.
என்ன, அதுக்கான பலன் இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது கிடைக்கும் இனியா.
அடுத்து தக்காளி நாற்றுகளும் வாங்கி நட்டிருக்கோம்.
இத பாரு, அம்மா எவ்வளவு பெருமையா இருக்கு தெரியுமா?
நல்லா இடைவெளி விட்டு நீங்கள் நடும் பொழுது
நிஜமாவா?
செடிகள் நல்லாவே வளரும்.
ரொம்ப ரொம்ப பெருமையா இருக்கு எனக்கு.
இது வெங்காயம்.
இன்னைக்கு நம்ம போய் எதனா வாங்கிக்கலாம் தான் இருந்தேன்.
வெங்காயம் வந்து நம்ம விதைகள்லாம் வாங்கி போடலை.
ஆனா நீதான் உனக்கு எதுவுமே சாப்பிட வேண்டாம்னு சொல்லிட்டியே.
இதுக்கு முன்னாடி பார்த்தது பாகற்காய். இது வந்து கொத்தமல்லி.
லண்டன் போனதுல எனக்கு சாப்பிட நான் தான் சொன்னேன்.
இது தண்ணி பழம்.
ஆனா இப்ப எனக்கு பசிக்குது.
வச்சுக்கிடுவேன். இது மிளகாய், கருப்பு மிளகாய்.
அப்ப நான் போயிட்டு இருக்கா?
இது நாற்று போட்டிருக்கோம்.
என்ன இருக்கான்னு கேக்குற?
சந்தன மிளகாயும் போட்டிருக்கோம்.
என் பொண்ணு பசிக்குதுன்னு சொன்னா உடனே சமைச்சு எடுத்துட்டு வந்துடுவேன்.
இது கடுகு செடி, அதுவாகவே முளைச்சி வந்திருக்கு.
போயிட்டு இப்படி வந்துடுறேன்.
இது நிறையா நீங்கள் இதுக்கு முன்னாடியே பார்த்துருப்பீங்க. கோழி அவரை, பர்பிள் கலர். இது 2 வருடம் ஆயிடுச்சு, ஆனால் இன்னும் காய்கள் கொடுக்குது. இது பச்சை மிளகாய். இது நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய மிளகாய் பழுத்தது. அதை போட்டதுலேயே நம்மளுக்கு நிறையா நாற்றுகள் கிடச்சிச்சு. அது எப்படி வருதுன்னு பார்த்தா நல்லாவே காய்கள் கொடுத்துருக்கு. இது தண்டுக்கீரை, இதுக்கு முன்னாடி போட்டது. இன்னும் ஒரு 4 நாளில் அறுவடைக்கு வந்துடும். கீரைகள் நீங்கள் தொடர்ந்து போட்டுகிட்டே இருக்கலாம். 45 நாளில் அறுவடை எடுத்துடலாம்.
ரொம்ப எதிர்பார்த்த விஷயம் கிடைக்கலன்னா
இது தண்ணி பழம் அதுவாக விதை எப்படியோ விழுந்து பூக்கள் வர்ற அளவுக்கு வளர்ந்துருச்சு.
அப்படின்னு சொல்லி கலந்து போயிட்டே இருக்கணும். புரியுதா?
காய் எப்படி காய்க்குதுன்னு பார்ப்போம்.
சரி.
இது தக்காளி மாடி பட்டத்துக்கு போட்டது. இப்போ பூக்கள் பூத்து காய்களுமே கொடுக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த செடியில் இப்போ தான் பூக்கள் வருது. இன்னும் சில செடிகளில் காய்களே வர ஆரம்பிச்சிருச்சு. தக்காளி, கத்தரி இதுக்கெல்லாம் சீசன் கிடையாது. எல்லா சீசன்லையுமே நீங்கள் போடலாம். ஆனால் இந்த சில சீசன்களில் உங்களுக்கு அதிகமாக ஈல்டு கொடுக்கும், சில நேரம் குறையும், அவ்வளோதானே தவிர உங்களுக்கு எல்லா நேரத்துலையுமே நீங்கள் தக்காளி, கத்தரி அதை வந்து நீங்கள் நடவு பண்ணிகிட்டே இருக்கலாம். இது புதினா, நம்ம வீட்டில் வாங்கக்கூடிய குச்சிகளை ஊண்டி வச்சாலே உங்களுக்கு வந்துடும். கொத்தமல்லி, இதெல்லாம் நம்ம கீழே போடக்கூடிய எந்த விதைகளையுமே நீங்கள் கீழே போடாதீங்க. தண்ணி விடுற இடத்துல நீங்கள் போடுறீங்க அப்படின்றப்போ உங்களுக்கு அது செடிகளாக மாறிடும். இது ஃபுல்லாக வெங்காயம், வீட்லேயே முளைக்கிற வெங்காயத்தை ஊண்டி வச்சோம், அதுலேருந்தே வந்துடுச்சு. இது பட்டர் பீன்ஸ், இல்லை 2 காய்கள் வந்திருக்கு. இதுவுமே நம்ம வீட்டில் வாங்கக்கூடிய பட்டர் பீன்ஸ் விதை முளைச்சதுலேருந்து தான் ஊண்டி வச்சோம், வந்துருச்சு. கத்திரிக்காயில் ஒரு காய் கிடக்குது. இது வந்து தேவதை கத்திரி. இலைகளே உங்களுக்கு வித்தியாசமாக இருக்குது பாருங்கள். இந்த இலைகளுக்கும் இந்த இலைகளுக்கும் உங்களுக்கு வித்தியாசம் தெரியுதா? கத்திரி இலை மாதிரியே இருக்காது. அதே மாதிரி காயுமே ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருக்கும். தேவதை கத்திரி நல்ல வெள்ளை கத்திரிக்காயாக இருக்கும். இப்போ பாருங்கள், தக்காளி காய்க்க ஆரம்பிச்சிருக்கு. நிறையா காய்கள் கிடக்குது. இதில் சில காய்களை வந்து இன்னைக்கு அறுவடை பண்ணுவோம். இது பட்டர் பீன்ஸில் இன்னொரு செடி. அந்த செடிக்கு நம்ம உரம் கொடுக்காம விட்டுட்டோம். அதனால் காய் கம்மியாக வந்ததுனால இதுக்கு பூக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம தொழு உரம் கொடுத்துட்டோம். அதனால நிறையா பிஞ்சுகளும் பூக்களும் வந்திருக்கு சின்ன செடியிலேயே. இப்போ பாருங்கள், ஒவ்வொரு இடத்துலையும் 3ல இருந்து 5 பிஞ்சுகள் வரைய இருக்குது. அதில் நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்ததுல ஒன்று ஒன்று தானே இருந்தது. இதில் பாருங்கள், இங்கனக்குள்ள ஒரு 3 பிஞ்சு இருக்குது, இங்கிட்டு ஒரு 5 பிஞ்சுகள் இருக்குது, அப்புறம் இங்கிட்டு ஒரு 3 பிஞ்சுக்கிட்ட இருக்குது. அடுத்து பூக்களுமே வந்து தொடர்ந்து வந்துட்டே இருக்குது. கிளைகளுமே புதுசு புதுசாக வெடிக்குது. அந்த வெடிக்கிற கிளைகளில் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு பூக்கள் வந்துக்கிட்டே தான் இருக்குது. அதனால இதில் நல்ல காய்கள் நிறையாவே கிடைக்கும். மஞ்சள் நிறமாக அப்படி மாறக்கூடாது. அப்படி மாறும் பொழுது நீங்கள் உரங்கள் கொடுத்துருங்க. இது பொன்னாங்கண்ணி, சிவப்பு தண்டு பொன்னாங்கண்ணி. சின்ன தண்டு தான் வச்சோம், அது படர்ந்து உங்களுக்கு நிறைய கீரைகளாக இருக்குது. இது பொரியல் தட்டை பீன்ஸுன்னு சொல்கிறாங்க, கொடி பீன்ஸுன்னு சொல்கிறாங்க, பொரியல் தட்டைன்னு சொல்கிறாங்க. நல்ல நீளமான காய்களாகவே வரும். ஏற்கனவே நம்ம அறுவடை எடுத்திருக்கோம், மறுபடியும் காய்கள் கொடுத்துட்டு தான் இருக்குது. நீளமாகவே இருக்கும். பீன்ஸ் மாதிரியே நீங்கள் கேரட் போட்டு சேர்த்து சமைக்கலாம். சாம்பாருக்கும் பீன்ஸ்க்கு பதிலாக பயன்படுத்தலாம். இது பட்டை அவரையில் பர்பிள் அவரை.
பர்பிள் அவரையிலே பட்டை அவரை.
இதுக்கு முன்னாடி பார்த்தது கோழி அவரை, இது வந்து பட்டை அவரை. இதுவும் பர்பிள் கலரில் தான் இருக்கும். இப்போ தான் காய்கள் காய்க்க ஆரம்பிச்சிருக்கு. இன்னொரு செடி அங்கிட்டு வச்சுருக்கோம், அதுவும் பார்ப்போம்.
கொடிக்காய்கள் வந்து பனி நேரத்தில் மட்டும்தான் உங்களுக்கு காய்க்கும். மற்ற நேரத்தில் செடிகள் படர்ந்துட்டே இருக்கும், காய்கள் வராது. இதுக்கு முன்னாடி பார்த்தோம் இல்லையா கோழி அவரை, அதெல்லாம் காய்கள் வரவே இல்லை. இப்போ பனி வரவும் மறுபடியும் காய்கள் கொடுத்துட்ருக்கு. இது வெள்ளரி.
அதுக்குள்ள உங்க வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சா?
இது தை முதல் வாரத்தில் போட்டது. இது வெண்டைக்காய். இது 10 நாட்கள் முன்னாடி போட்ட விதைகள், அதனால் கொஞ்சம் பெரிய செடியாகவே இருக்குது. இப்போ போட்ட விதைகள் எல்லாம் உங்களுக்கு இப்போ தான் முளைச்சிட்டு வருது. வெண்டைக்காய் வந்து நீங்கள் அடுத்தடுத்து தை, ஆடி அந்த 2 பட்டத்துக்கு மாற்றி மாற்றி நீங்கள் விதைகள் போட்டுகிட்டே இருந்தீங்கன்னா எப்பயுமே வெண்டைக்காய் உங்களுக்கு கிடச்சிட்டே இருக்கும். வெண்டைக்காய்க்குமே சீசன் இல்லை, நீங்கள் எல்லா நேரமே விதைக்கலாம். இது சீனி அரக்காய். இது நம்ம ஆடிப்பட்டத்தில் போட்ட சுரைக்காய். இப்போ தான் காய்கள் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கு. பனி நேரத்தில் தான் அந்த காய்கள் நிறையா கொடுக்கும். இது முதல் காய், நல்லா பெரிய காயாகவே வந்திருக்கு. நீட்டு சுரை. நீட்டு சுரையுமே நீங்கள் தைப்பட்டத்துக்கு விதைகள் போடலாம். ஆனால் புதிதாக ஆரம்பிக்கிறவங்க போட வேண்டாம்.
சாரி,
புதிய தோட்டம் ஆரம்பிக்கிறோம் அப்படின்றவங்க போட வேண்டாம். இது பீர்க்கன்.
இனியா காம்படிஷன்ல ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வின் பண்ணிட்டதுனால தான் அவ ரொம்ப வருத்தத்துல இருந்தா.
இப்போ பாருங்கள், தக்காளி இந்த செடியெலாம் நல்லா பழுத்தே இருக்குது. இதை நம்ம அறுவடை பண்ணிக்கலாம்.
அதனாலதான் உங்ககிட்ட அப்படியெல்லாம் பேசிட்டா. என்ன காரணமா இருந்தாலும்
இப்போ வெங்காயம் வந்து இந்த மாதிரி நம்ம வீட்டில் முளைக்கும் இல்லையா, அந்த வெங்காயத்தையே நீங்கள் பயன்படுத்தலாம்.
அப்புறம் எதுக்கு அவ பேசாம
கீழே போடாமல் ஊனி வச்சிங்கன்னா ஒரு வெங்காயத்தில் வந்து 4லேருந்து 8 வெங்காயம் வரைய கிடைக்கிது. இது பாருங்கள், பெரிய வெங்காயம் நறுக்கி வேஸ்ட்டாக கீழே தூக்கி போட்டது தான். அதுலேருந்தே பாருங்கள் 2 செடிகள் வருது.
தெரிஞ்சுட்டு
இதை நம்ம ஊண்டி வச்சு இதில் இருந்துமே நம்மளுக்கு செடிகள் வெங்காயம்லாம் கிடச்சிருக்கு. ஸோ அந்த மாதிரி வேஸ்ட்டாக போகிறதுல நம்ம கீழே போடாமல் இந்த மாதிரி ஊண்டி வச்சோம்னா நம்மளுக்கு அதில் இருந்து காய்கள் கிடைக்கும்.
அத பத்தி நீங்க யோசிக்காதீங்க. வந்து எல்லாத்தையும் சமமா எடுத்துக்கணும்னு இனியாவும் புரிஞ்சுக்கணும்ல.
இதில் நம்ம வீட்டில் முளைச்சது தான். எந்த வெங்காயமே நம்ம விதைகளோ எதுவுமே வெளியில் வாங்கவே இல்லை. இந்த மாதிரி வேஸ்ட்டாக கீழே தூக்கி போடுறத ஊனி வச்சு தான் நம்மளுக்கு கிடச்சிருக்கு.
ஆ, ஓகேவா தான் இருக்கு.
இப்போ இதில் எவ்வளோ பெரிய வெங்காயம் இருக்குதுன்னு பார்க்கலாம்.
அது
பெரிய வெங்காயமாகவே வந்திருக்கு. ஒன்று மட்டும் பெருசாக இருக்குது, அதனால் அதை மட்டும் எடுத்துப்போம்.
பேசணுமா? பேச வந்து தயங்குறீங்களா?
இது ரெண்டும் கொஞ்சம் சின்னதாக தான் இருக்குது.
ஆமா, நான் உங்ககிட்ட ஒண்ணு கேட்கணும். என்ன?
இந்த ஒரு வெங்காயத்தை எடுத்துக்கிடுவோம்.
இன்னைக்கு ஒரு நாள் நாம எல்லாரும் எங்கேயாவது போயிட்டு வரலாமா?
அடுத்ததில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 காய்களுமே பெரிய காய்களாக தான் இருக்குது.
எங்க போனோம்? புரியல. ரிசார்ட் மாதிரி எங்கேயாவது போயிட்டு வரலாமா?
அதனால் 4யுமே எடுத்துக்கலாம்.
யாரெல்லாம்? நீங்க, நான், வீட்டுல இருக்கிற எல்லாரும்.
அடுத்து இதுலேயுமே வந்து 3 காய்களுமே பெரிய காயாக தான் இருக்குது.
என்ன திடீர்னு?
இதுலேயுமே 3 காயுமே சேர்த்தே எடுத்துக்கலாம்.
எல்லாரும் வீட்டுல இருக்கிற எல்லாரும் அப்செட்டா இருக்காங்க. வெளியே போனா எல்லாரும் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆவாங்கன்னு தோணுது. நீங்க தேவையில்லாம யோசிக்கிறீங்க.
அது மாதிரி வெங்காயத்துக்கு தண்ணி நிற்கக்கூடாது, கொஞ்சம் மேடு வச்சு தான் அதில் தான் நீங்கள் ஊண்டி வைக்கணும்.
நம்ம வீட்டுல இருக்கிற ஆளுங்களை பத்தி உங்களுக்கு தெரியாதா? கொஞ்ச நேரம் ஒரு மாதிரியா இருப்பாங்க, அப்புறமா சரியாயிடுவாங்க.
இல்லைன்னா வெங்காயம் வந்து அழுகி போயிடும்.
இல்ல,
அது மாதிரி வெங்காயத்தை ரொம்ப நாளைக்கு நீங்கள் அப்படியே விட்டுட்டிங்கனாலும் அழுகிரும். ஓரளவு வெங்காயம் பெருசானோடனே அதை நீங்கள் எடுத்துடலாம். லேசாக மேலே தாள் வந்து உங்களுக்கு காய ஆரம்பித்தோடனே லேசாக எடுத்து பாருங்கள், வெங்காயம் பெருசாக இருக்கான்னு. உங்களுக்கு திரட்சியாக இருக்குது அப்படின்னா எடுத்துருங்க. இப்போ பாருங்கள் வெங்காயம் நம்மளுக்கு எவ்வளோ கிடச்சிருக்குன்னு. தக்காளியுமே ஓரளவு கிடச்சிருக்கு. இப்போ இந்த சின்னதாக இருக்கக்கூடிய வெங்காயத்துக்கெலாம் வந்து நல்லா மண் அணைச்சி வச்சிங்க அப்படின்னா காய்கள் சீக்கிரம் பெருசாகிடும். தக்காளி செடி இதுலேயும் வேர் தெரிகிற அளவுக்கு சாஞ்சிருச்சு. லைட்டாக மண்ணை வச்சு அணைச்சி வச்சுட்டோன்னா அப்படியே வேர் பிடிச்சிக்கிறோம். மிளகாய், இந்த மிளகாய் வந்து நம்ம விதைகள் வந்து வாங்கலை. கிச்சனில் வேஸ்ட்டாக போன மிளகாய் இருக்கு இல்லையா, அதை நம்ம நாற்றுக்கள் பாய் வச்சு அதுலேருந்து எடுத்தது தான். ஆனால் பெரிய மிளகாயாகவே வந்திருக்கு. இவ்வளோ பெரிய மிளகாய் கிடைக்கும்னு நாங்கள் நினைக்கல, பட் பெரிய மிளகாயாகவே வந்திருக்கு. பல ரக விதைகள் வாங்கி நம்ம ட்ரை பண்ணியிருக்கோம். ஆனால் இது வீட்டிலையே கிடைச்ச விதைகள்லேருந்து எடுத்தது அப்படின்றப்போ இன்னும் சந்தோஷமாக தான் இருக்குது. இது பர்பிள் அவரை, கோழி அவரை. இதை பற்றி ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். பூச்சி தாக்குதல்லாம் வந்து இப்போ அதுலேருந்து மீண்டு நிறையா காய்கள் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கு. இது 2 வருட செடி, நிறையா காய்கள் தான் கொடுத்துருக்கு. இதுவும் பனி நேரத்தில் தான் காய்கள் கொடுக்குது. மற்ற நேரத்தில் செடிகள் வளர்ந்துட்டே போகுது, காய்கள் கொடுக்க மாட்டேங்குது. அது போன வருஷம் செடி வளர்ந்துட்டே போச்சு. சரி காய்களே வரல பிடுங்கி போட்டுருவோன்னு பார்த்தோம். பனிக்காலம் வந்தோடனே மறுபடியும் காய்கள் நிறையா கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. அதோட அப்படியே விட்டுட்டோம். அதனால் கொடி காய்கள் புதிய தோட்டம் ஆரம்பிக்கிறவங்க, புதுசாக மொத மொத தோட்டம் ஆரம்பிக்கிறவங்களாம் கொடி காய்கறிகள் தை பட்டத்தில் ஆரம்பிக்காதீங்க, ஆடி பட்டத்தில் ஆரம்பிங்க. இதில் இருக்க கத்திரிக்காயும் அறுவடை பண்ணிக்கலாம். இதே இது பழைய தோட்டம் வச்சுருக்கீங்க, 1 வருடம் 2 வருடம் வச்சுருக்கீங்க, இல்லை போன ஆடியிலேருந்தே வச்சுருக்கீங்க அப்படின்றவங்க பீர்க்கன், புடலை அப்படின்ற செடிகள்லாம் நீங்கள் ஆரம்பிக்கலாம். பாகற்காய், தண்ணிப்பழம், இதில் வந்து பாகற்காய், தண்ணிப்பழம், அப்புறம் வெள்ளரி, இது 3 வந்து தைப்பட்டம் தான் கரெக்டான சீசன். அப்போ தான் உங்களுக்கு வெயில் காலத்தில் நல்லா காய்கள் கொடுக்கும். பச்சை கத்தரி, நீல கத்தரி, அதை நம்ம அறுவடை பண்ணிக்கலாம். இது காய்ச்சி ஓயிற நேரம், அதனால காய்கள் வந்து அந்த அளவுக்கு ஹெல்த்தியாக இல்லை. அதனால் அடுத்து வரக்கூடிய காய்களை ஃபுல்லாக நம்ம விதைக்காக விட்டுட்டோம். நல்லா பெரிய காய்களாக திரட்சியானதாக பார்த்து விதைக்காக விட்டுருக்கோம். இன்னும் விதைகள் ரெடி ஆகலை. காய் வந்து இதுலேயே பழுத்து கசிஞ்சாதான் உங்களுக்கு நல்ல முளைப்பு திறனோடு இருக்கும். அதனால் காய்கள் வந்து அதுலேயே பழுக்கட்டும் அப்படின்னு விட்டுருக்கோம். இது பூச்செடிகள். இந்த மாதிரி பூச்செடிகள் நீங்கள் இடையில இடையில எல்லோ கலரில் வைக்கும் பொழுது பூச்சி தாக்கம் கம்மியாக இருக்கும். அது மாதிரி தோட்டமும் பார்க்க அழகாக இருக்கும். இது கண்ணாடி கத்திரி. இப்போ தான் காய்கள் வைக்க ஆரம்பிக்குது. அதுக்குள்ளே பாருங்கள், தண்டு துளைப்பான் வந்திருக்கும் போல். செடியவே வாடி போகிற மாதிரி ஆயிடுச்சு. அந்த பகுதியை கட் பண்ணி எடுத்துடலாம். நீங்கள் டெய்லி செடிகளை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு என்ன நோய் வருது, புதுசாக என்ன வருதுன்னு தெரியும். நீங்கள் மருந்து அடிக்க கூட தேவையில்லை. உங்கள் கண்ணில் அப்போ தான் படுது அப்படின்னா அப்போயே அதை கட் பண்ணி கட் பண்ணி நீக்கிட்டிங்கனாலே மருந்துகள் அடிக்க தேவையில்லை. இது சிகப்பு வெண்டை, அதுலேயும் ஒரு விதை தயாராக இருக்குது. இது கத்தரி, அதுலேயுமே பூச்சி விழுந்துருச்சு இந்த கத்தரியில். இருந்தாலும் அதை எடுத்துருவோம். இது நீட்டு வறு கத்திரி. ஏற்கனவே இதில் அறுவடை பண்ணியிருக்கோம். தொடர்ந்து காய்கள் கொடுத்துட்ருக்கு. பிஞ்சு கத்திரிக்காய் தான் இன்னும் நீளமாக வரும், இருந்தாலும் நம்ம எடுத்துக்கலாம். ஒரு கத்திரிக்காய் தான் கிடக்கு, அதனால அதை அப்படியே எடுத்துக்கலாம். கீழே ஃபுல்லாக பாருங்கள், பொன்னாங்கண்ணி நிறையா பரவி நிறையா இருக்குது. இப்போ கத்திரிக்காயிலேயே நம்மளுக்கு எல்லா ரகத்துலேயும் ஒரு ஒரு காய் எடுத்திருக்கோம். 2, 3, 4 ரகத்தில் ஒரு ஒரு காய் எடுத்திருக்கோம். அவரைக்காய் கொஞ்சம் கிடச்சிருக்கு. வெங்காயமே கொஞ்சம் நல்லா தான் கிடச்சிருக்கு. முதல்ல வெங்காயம் நம்ம அறுவடை பண்ணியிருக்கோம். இது வரைக்கும் வெங்காயம் வந்து நம்ம தோட்டத்தில் ட்ரை பண்ணதில்லை. ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணதுலேயே நம்மளுக்கு நல்லா காய்கள் வந்து கிடச்சிருக்கு. வெங்காயத்தாள்களையுமே நம்ம பயன்படுத்தலாம். நல்லா வாசனையாக தான் இருக்கும். பிரியாணிக்கெலாம் வெங்காயத்தாள் பயன்படுத்துகிறாங்க. அடுத்து பச்சை மிளகாய், தக்காளி, இதுதான் இன்றைய அறுவடை. இது மிளகாயிலே இன்னொரு ரகம், நீளமான ரகம். ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். இதில் நல்லா காய்கள் கொடுக்கறதுனால விதைக்காக விட்டுருக்கோம் எல்லா மிளகாயுமே. அதில் ஒரு மிளகாய் மட்டும் விதைக்காக தயாராக இருக்குது. அதை மட்டும் இப்போ எடுத்துக்கலாம். மீதியெல்லாம் வந்து அதுலேயே இந்த மாதிரி பழுக்கட்டும். அப்போ தான் விதைகள் எடுத்து நம்ம எல்லாருக்கும் கொடுக்கறதுக்கு சரியாக வரும். முளைப்பு திறனும் நல்லாயிருக்கும்.
உங்க அம்மா அப்பா எல்லாரும் போறீங்க. வரதா சொல்லிருக்காங்க.
தக்காளி செடியிலையுமே இந்த நிறையா தான் காய் கிடக்குது. அது இன்றைக்கி பறிக்க முடியாது. இது தேவதை கத்திரி. பாருங்கள், பூக்கள் வந்து பர்பிளில் இருக்குது, காய் வந்து உங்களுக்கு வெள்ளையாக இருக்குது. வெள்ளை கத்திரியில் பர்பிள் கலர் பூக்கள் தான் வரும். வெள்ளை கலர் பூ வருது அப்படின்னா அது வந்து பச்சை நிற கத்திரியாக இருக்கும். பச்சை நிறத்துக்கு மட்டும்தான் வெள்ளை பூக்கள் வருது. மிச்சம் எல்லா கத்திரிக்குமே உங்களுக்கு பர்பிள் கலர் தான் வரும். இது கீரை ஏற்கனவே பார்த்தோம். இன்னொரு இடத்துலையும் கீரை போட்டிருக்கோம்.
கீரை வந்து நாங்கள் அடுத்தடுத்து 45 நாளுக்கு ஒரு தடவை போட்டுகிட்டே இருப்போம். அதனால் நிறையா கீரைகள் இருக்கும். இப்போ தைப்பட்டத்திற்கு நம்ம கத்தரி, தக்காளி, வெண்டைக்காய், கீரைகள் இது எல்லாமே ஆரம்பிக்கலாம். அது போக செடி அவரை, செடி தம்பட்டை இந்த மாதிரி செடிகள் எல்லாம் ஆரம்பிக்கலாம். கொடிகள்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஏற்கனவே தோட்டம் வச்சுருக்க அனுபவம் இருக்குது, மாடி தோட்டம், வீட்டு தோட்டம் வச்சுருக்கீங்க அப்படின்னா பீர்க்கன், குட்டை புடலை அதெல்லாம் ஆரம்பிக்கலாம். இல்லை புதுசாக இப்போ தான் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா அந்த காய்கள்லாம் நீங்கள் தவிர்த்தரலாம். இது நீல கத்தரி தரையை தொட்டுருச்சு, அதனால் கட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா இன்னுமே நீளமாக வரும். அது மாதிரி பாகற்காய் வந்து நீங்கள் எல்லா நேரத்துலையுமே விதைக்கலாம், அதுக்கும் சீசன் கிடையாது. இது மிளகாய், பச்சை மிளகாய், அதில் 3 பழங்கள் வந்துருக்கு. அதையுமே விதைக்காக நம்ம எடுத்துக்கலாம். பச்சை மிளகாய், கருப்பு மிளகாய் ரெண்டுமே இதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ போட்டிருக்கோம். நிறையா பேர் விதைகள் கேட்டிருக்கீங்க, அவங்களுக்காக இந்த விதைகளை சேகரித்து நம்ம அனுப்பிடுவோம். இது கருப்பு மிளகாய், அதுலேயுமே 2 பழங்கள் இருக்குது, அதையும் எடுத்துக்கலாம். இப்போ விதைகள் வந்து ஏதாவது ஒரு செடியில் இருக்கக்கூடிய விதைகள் சேகரித்தோன்னா உங்களுக்கு அனுப்ப முடியாது. ஏதாவது ஒரு 5 ரகம் 6 ரகம் சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் அனுப்ப முடியும். அதனால விதைகள் எப்போ அனுப்புகிறோன்னு சொல்கிறோம், அப்போ தேவையானவங்க உங்கள் அட்ரஸ் அனுப்பி வாங்கிக்கலாம்.